அனைவருக்கும் வணக்கம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எந்த எண்ணெயானாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி இதில் போட்டுக்கோங்க. இது கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லாவே வதக்கிக்கோங்க. இப்போ மசாலா தூளை சேர்த்துடலாம். இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூளும், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் இதை முதல்ல கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மசாலா நல்லா வதங்கிட்டோம். ஒரு பெரிய தக்காளி இதில் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. தக்காளி இந்த சூட்லேயே சீக்கிரம் கரைஞ்சிரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க, சுத்தம் பண்ணி வச்சுருக்க கனவா, அதாவது கடம்பாவுன்னு சொல்லுவாங்க, கனவாவுன்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் நம்ம இது சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விடுங்க. இதில் ஒரு துளி கூட நீங்கள் தண்ணி விடக்கூடாது. இதுலேயே நிறைய தண்ணி விட ஆரம்பிக்கும். இதை கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நிறைய தண்ணி விட ஆரம்பிக்கும். இப்போ இதை அப்படியே மூடி வச்சு 5 நிமிஷம் வேக வச்சிடலாம். 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி அடிக்கிறோம் பாருங்கள், நல்லாவே தண்ணி விட்டு கனவாவும் நல்லா வெந்துட்டு இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு 3 நிமிஷம் இதை மூடி போட்டுருங்க. இப்போ கனவாவும் நல்லா வெந்திருக்கும். பெப்பரு அந்த நல்லா வந்துட்டு காரம் எல்லாம் இறங்கி நல்லாவே வெந்துடுச்சு பாருங்கள். இந்த டைமில் இதுக்கு மேலே நீங்கள் இதை மூடி வைக்க வேணாம், ஓப்பன்லேயே இருக்கட்டும். தண்ணி சுண்ட விட்டுருங்க. கரெக்டாக 10 நிமிஷத்தில் நீங்கள் கனவாவை வேக வச்சு எடுத்துடணும். அதை டைமை பார்த்துக்கோங்க. ரொம்ப நேரம் நீங்கள் வேக வச்சாலும் கனவா வந்து ரஃப் ஆகிடும், ரப்பர் மாரி ஆகிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கரெக்டாக 10 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வேக வச்சு இதை ரெடி பண்ணி எடுத்துடணும். இப்போ தேவையான அளவுக்கு மல்லி இலையை போட்டு நீங்கள் இதை இறக்க வேண்டியதுதான். பாருங்க, இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கணும். நல்லா வெந்து நல்லா வத்திடுச்சு. இந்த டைமில் மல்லி இலையை தூவி நம்ம பரிமாற வேண்டியதான். நம்ம வெங்காயம் வதக்கும் போது இஞ்சி பூண்டு கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாம். பிடிச்சவங்க இஞ்சி பூண்டோட டேஸ்ட்டோட பிடிச்சவங்க அதை சேர்த்துக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு இல்லாமலும் இது சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.